இந்த ஒரு பழக்கம் இருந்தால் உங்கள் பைக் மைலேஜ் பாதியாக குறையும். உடனே மாற்றுங்க. சில நாட்களாக உங்க பைக்கை ஓட்டும் போது முன்பு 1 லிட்டர் பெட்ரோலுக்கு சென்ற தூரம் இப்போது ஏன் குறைந்து விட்டது என்ற கேள்வி மனதில் எழுகிறதா? வண்டி பழையதாகி விட்டதா? என்ஜின்ல கோளாறு ஏற்பட்டு விட்டதா என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் இதற்கு காரணம் பெரும்பாலும் நாம் தினமும் செய்யக்கூடிய ஒரு தவறான பழக்கமே ஆகும். அந்த சிறிய தவறு தான் மைலேஜை மெதுவாக குறைத்து உதவுகிறது. பலர் பைக் ஓட்டும் போது தேவையில்லாம கிளச் லீவரை தொடர்ந்து பிடித்து கொண்டே செல்கிறார்கள். சிக்னல்ல நிற்கும் போதும் மெதுவாக நகரும் போதும் போக்குவரத்து நெரிசலிலும் கிளச் விடாம வைத்திருப்பார்கள். இதனால என்ஜின் முழு திறனுடன் இயங்க முடியாது. பெட்ரோல் அதிகமாக செலவாகும். கிளச்சுடைய பாகங்களும் விரைவில் சேதமடையும். இந்த பழக்கம் உங்களிடமும் உள்ளதா என்பதை எளிதாக அறிந்து கொள்ளலாம். வண்டி ஓட்டும் போது இடது கை எப்போதும் கிளச் மீது இருக்கிறதா? சிக்னல்ல நிற்கும் போது நியூட்ரல் போடாம கிளச்சை பிடித்து கொண்டே நிற்கிறீர்களா? மெதுவாக செல்லும் போது கியர் மாற்றாமல் கிளச் மூலம் வேகத்தை கட்டுப்படுத்துகிறீர்களா? இவைகளில் பெரும்பாலானவற்றுக்கு ஆம் என்றால் இந்த தவறு உங்களிடமும் உள்ளது. இதோடு சேர்த்து இன்னொரு பழக்கம் மைலேஜை பாதிக்கின்றது. அது தேவையில்லாம வேகத்தை அதிகரிப்பது. சிறிது நேரம் கிடைத்ததும் திடீரென வேகமாக ஓட்டி உடனே பிரேக் அடிப்பது வழக்கமாக இருந்தால் பெட்ரோல் வீணாகும், என்ஜினுக்கு அதிக அழுத்தம் ஏற்படும், வண்டியின் ஆயுளும் குறையும். இந்த தவறுகளை சரி செய்ய முதல்ல சிக்னல்ல நிற்கும் போது கியரை நியூட்ரலுக்கு மாற்றுங்கள். கிளச்சை பிடித்து கொண்டு நிற்பதை தவிருங்கள். மெதுவாக செல்லும் போது சரியான கியரை பயன்படுத்துங்கள். கிளச்சு ஸ்லிப் செய்யாம கியரை சரியாக மாற்றி ஓட்ட பழகுங்கள். இதனால் என்ஜின் சீராக இயங்கும், மைலேஜும் அதிகரிக்கும். அடுத்ததாக ஆக்சிலேட்டரை மென்மையாக பயன்படுத்த பழகுங்கள். திடீரென வேகம் எடுக்காமல் மெதுவாகவும் சீராகவும் ஓட்டுங்கள். முன் செல்லக்கூடிய வாகனத்தை கவனித்து முன்கூட்டியே வேகத்தை குறைத்தால் அடிக்கடி பிரேக் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இதனால் பெட்ரோல் சேமிப்பு அதிகரிக்கும். மேலும் டயர் காற்றை வாரத்திற்கு ஒரு முறை சரிபாருங்கள். ஏர் ஃபில்டர் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சர்வீஸை நேரத்திற்கு தவறாமல் செய்யுங்கள். இந்த சிறிய கவனிப்புகள் அனைத்தும் சேர்ந்துதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பைக்கின் மைலேஜ் குறைவதற்கு வண்டி ஓட்டுவது மட்டும் காரணமல்ல, நாம் ஓட்டக்கூடிய முறையும் முக்கிய காரணமாகும். இன்றே இந்த பழக்கங்களை மாற்றினால் செலவும் குறையும், வண்டியும் நீண்ட நாள் நன்றாக இருக்கும்.